ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 நிமிஷம் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான தக்காளி சாதம் தான் வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து ஹீட் ஆகிடுச்சு. பட்டை வகை சேர்த்துக்கலாம். அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடவே கறிவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து ஓரளவு வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிட்டு அப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாமே வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதால் வந்து ஒரு டம்ளர் அரிசி வந்து எடுத்துட்டேன். 2 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு 2 டம்ளர், ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி உப்பு காரம்லாம் வந்து கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. நான் போட்ட உப்பு காரம் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ தண்ணி கொதித்து வந்தோடனே அரிசி போட்டு 2 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரிசியை வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டு விசில் போட்டு 2 விசில் வந்தோடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து தக்காளி சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. அது சைடிஷ் வந்து முட்டை.
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள்.